ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய வகுப்புக்கான எழுத்து பயிற்சியை பார்க்கலாமா? உங்களுக்கு தேவையான பென்சில் நோட் எடுத்துக்குங்க பார்க்கலாம். வெரி குட் ஸ்டூடெண்ட், எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ரோமன் லெட்டர் பாருங்க. விடுபட்ட எழுத்துக்களை எழுதுக. உங்களுக்கு அங்கே எழுத்துகள் கொடுத்துருக்காங்க. ஒரு எழுத்துக்கு பக்கத்தில் அடுத்த எழுத்துக்கு டேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டேஸ் இருக்கிற இடத்துல நீங்கள் அங்கே என்ன எழுத்துகள் வருமோ அந்த எழுத்துக்களை ரைட் பண்ணணும். ரெடியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் தங்கம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்க, கை. கைக்கு அடுத்தது என்ன எழுத்து வரும் எழுதுங்க பார்க்கலாம் அந்த டேஸில். அதுக்கடுத்தது சை. சைக்கடுத்து டேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கே என்ன எழுத்து வருமோ அதை எழுதுங்க. வெரி குட் தங்கம். அதுக்கடுத்தும் டேஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே என்ன எழுத்து வருமோ அதை ரைட் பண்ணுங்க. அடுத்தது நை. நைக்கடுத்து டேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கே என்ன எழுத்து வரும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எழுதுங்க ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்கடுத்தது பாருங்க நை. நைக்கடுத்தது டேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த டேஸில் என்ன எழுத்து வரும் ரைட் பண்ணுங்க. Very good. அதுக்கடுத்ததும் டேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரைட் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் தங்கம். அதுக்கடுத்தது யை. யைக்கடுத்து ரெண்டு டேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு டேஸ்லேயும் என்ன எழுத்துகள் வருமோ அதை எழுதுங்க. எழுதுறீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்தது வை. வைக்கடுத்தது டேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கே என்ன எழுத்து வரும் ரைட் பண்ணுங்க. அடுத்தது லை. லைக்கடுத்து டேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அங்கே என்ன எழுத்து வரும் எழுதுங்க ஸ்டூடெண்ட்ஸ். Very good. அதுக்கடுத்தது நை. எழுதிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ரோமன் லெட்டர் பாருங்க, பொறுத்துக. உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த சைடு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இந்த கொஷினுக்கு உண்டான ஆன்சரோடு நீங்கள் என்ன பண்ணணும், மேட்ச் பண்ணணும். பாருங்க, ஃபஸ்ட்டு ஒன் கொஷின் நான் ரீட் பண்ணுறேன். காகம். அடுத்தது குதிரை. தேர்ட் ஒன் பாருங்க, நாய். ஃபோர்த் ஒன் பாருங்க ஸ்டூடெண்ட், கடல். அதுக்கடுத்தது சிறுவன். நான் இந்த பக்கம் ஆன்சர் ரீட் பண்ணுறேன் பாருங்க. முத்து. செகண்ட் ஒன் அப்பளம். அதுக்கடுத்தது பறவை. பறவைக்கு அடுத்தது சவாரி. லாஸ்ட் ஒன் பாருங்க, வீட்டு விலங்கு. வெரி குட் தங்கம். நீங்கள் இதை மேட்ச் பண்ணிட்டு ரைட் பண்ணி ஸ்னாப் எடுத்து உங்கள் கிளாஸ் டீச்சருக்கு சென்ட் பண்ணுங்கள்.